Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய கர்த்தரோ உண்மை உள்ளவராக இருக்கிறார். எப்பொழுதுமே நம் ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கும் பொழுது, அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது ஒன்றை நாம் மறக்கக்கூடாது. நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர். மனுஷன் தன்னுடைய உண்மையை நின்று அவன் மாறலாம், ஆனால் நம்முடைய தேவனோ நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் எப்பொழுதும் உண்மை உள்ளவர். அவர் உண்மையை சொல்லுகிற தேவனாய் இருக்கிறார். வசனம் சொல்கிறது, கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் என்ன செய்வார் என்றால் உங்களை ஸ்திரப்படுத்துவார். முதல் ஆசீர்வாதம் என்ன? அவர் நம்மை ஸ்திரப்படுத்துகிற தேவன். இந்த வார்த்தையை தெசலோனிக்கேயருக்கு பவுல் எழுதுகிறார். ஆனால் இந்த பவுலுடைய வாழ்க்கையில பாருங்களேன், அவர் ஒரு காலத்தில் ஆண்டவருக்கு விரோதமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் என்றைக்கு இயேசுவால் தொடப்பட்டாரோ அந்த நாளிலிருந்து உண்மையாய் வாழ்ந்தார். கர்த்தர் அவருக்கு உண்மை உள்ளவராய் இருந்தது மாத்திரம் அல்ல, அவரை ஸ்திரப்படுத்தினார். பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, பவுல் கடைசி அவர் ஊழியம் வரைக்கும் அவர் ஸ்திரமாய் செய்தார். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் ஸ்திரமற்ற ஒரு வாழ்வு இருந்தால் இன்றைக்கு அது மாறுவதாக. சில பேர் பாருங்களேன், அங்கே ஒரு காலை வைப்பாங்க, இங்கே ஒரு காலை வைப்பாங்க, சபைக்கு வருவாங்க, அதுக்கு உலகத்துக்கு போவாங்க, ஒரு ஸ்திரமற்றவர்களாக இருப்பாங்க. இந்த நாளிலே அந்த ஸ்திரமற்ற வாழ்வை கர்த்தர் மாற்றி ஸ்திரமுள்ள ஒரு வாழ்வாய் நம் கர்த்தர் மாற்ற வல்லவர். அது மாத்திரமல்ல, தீமை நின்று நம்மை காத்து கொள்வார். இந்த நாளிலே வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, எந்த தீமை ஆனாலும் அந்த தீமை நின்று உங்களை கர்த்தர் காத்து கொள்வார். ஏன்? நம்முடைய கூடாரத்திற்குள் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. நம்முடைய கூடாரத்தின் மேல் தேவனுடைய ரகசிய செயல் உண்டு. நம்முடைய கூடாரத்துக்குள் அபிஷேகம் உண்டு. உங்கள் வீட்டிற்குள் தேவனுடைய வல்லமை உண்டு. அதனால் தீமை உங்களை தொட முடியாது, உங்களுக்குள் தீமை தொட முடியாது. ஏனென்றால் ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறபடியினால் தீமை வராது. கர்த்தர் உண்மையுள்ளவர். இந்த கர்த்தர் உங்களை இப்படியாய் நடத்தி உங்களையும் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வல்லவர். சோர்ந்து போகாதீங்க, இந்த காரியம் நடக்கலன்னு. உண்மையுள்ளவர் உங்களை ஸ்திரப்படுத்துகிறார். ஸ்திரப்படுத்தி அவர் நிச்சயம் செய்வார். தீமை உங்கள் வாழ்க்கை தொட முடியாது. வியாதிகள் ஒருவேளை தொடருன்னு நினைச்சாலும் தேவன் உங்களை பாதுகாத்து நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.